அந்த காப்பியை வச்சு தான் என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளை வந்து பயமுறுத்துறாங்க. நாங்கள் இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம்னு சொல்லுவாங்க. இப்போ ஏஐயோட இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதில் கிடைக்கிற Photos எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏஐ மூலியமாக ஒரு மாதிரி ரியலிஸ்டிக்காக கிரியேட் பண்ணி அதை ஒரு நியூடாக கிரியேட் பண்ணி அதை வந்து சோஷியல் மீடியாஸில் போஸ்ட் பண்ணுறது. போஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை வந்து ஒரு தப்பான நோக்கத்தில் ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிடுறாங்க. ஒரு நியூடான ஃபோட்டோ போட்டு
ரீசண்டாக கர்நாடகா ஆக்ட்ரஸை கூட பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
அதே மாதிரி தான் இப்போ ஒரு ஃபோட்டோ வந்து ஏஐல மாஃப் பண்ணிடுறாங்க. மாஃப் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு மொபைல் நம்பர் மென்ஷன் பண்ணிடுறாங்க. அந்த மொபைல் நம்பர் என்னென்னா தப்பான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான அதோட பிஸ்னஸ் கான்டாக்ட் நம்பர். அதை போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் இது வந்தீங்க அப்படின்னா இவ்வளோ ரேட்டு அந்த மாதிரி இதெல்லாம் மென்ஷன் பண்ணிடுறாங்க. இதில் முக்கியமாக பாதிக்கப்படுறவங்க யார் அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். எனக்கு டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேசஸ் வரும். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த அக்கௌண்ட் எல்லாமே ஹேக் பண்ணி அந்த Photos எல்லாமே ரிமூவ் பண்ணி, இல்லை அப்படின்னா அஃபிஷியலாக போலீஸ் சைடில் நாங்கள் இது பண்ணி ஸோ அவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணி அந்த Photos ரிமூவ் பண்ணி ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாமே இனிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு ஃபோன் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். புது ஃபோன் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். காஸ்ட் அரௌண்ட் ஒரு 70,000 வருதுன்னு வச்சுக்கோங்க. என் பழைய ஃபோனை சேல் பண்ணிவிட்டு நான் புது ஃபோன் வாங்குறேன். அப்போ நான் பழைய ஃபோனை செகண்ட் ஹேண்டடாக அதாவது இன்னொருத்தருக்கு கொடுக்கும்போது எல்லாரும் மோஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபோனை ஃப்ளாஷ் பண்ணி தான் கொடுப்பாங்க.
அதாவது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு கொடுப்பாங்க.
ஃபேக்ட்ரி டேட்டா ரீசெட் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் வந்து பேசிக் ப்ராசஸ். எல்லாத்துக்குமே அதுதான் வந்து தெரியும்.
யாருக்காவது ஃபோனு கொடுக்குறோன்னா இந்த வேண்டாம், நான் புது ஃபோன் வாங்க போகிறேன், இந்த ஃபோனு உனக்கு நான் தந்துடுறேன்னா எல்லாத்தையும் delete பண்ணிட்டு தான் கொடுக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க, அப்படி தான் வந்து கொடுக்குறதா நம்ம ஃபார்மேட்டாக வச்சுருப்போம்.
சரி, முறை. சரிங்க.
ஆனால் இப்போ டேட்டா ரெக்கவரி சாஃப்ட்வேர்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஸோ அதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா டெலிட்டடாக இருக்கிற விஷயத்த ரெக்கவரி பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க.
ஓ.